வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம Bank இல் போய் deposit பண்ணோம்னு வச்சுங்க, fd யில் deposit பண்ணுறோம். அப்படி deposit பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டை எங்கே கொடுக்கணும்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த ஃபார்மில், ஓப்பனிங் ஃபார்ம்லேயே கேள்வி கேட்பாங்க. அந்த நண்பர் வந்து அவருடைய மிஸ்ஸஸ் அக்கௌண்ட்டில் அந்த இன்ட்ரெஸ்ட்டை deposit பண்ண சொல்லி சொல்லியிருந்தார். அந்த அவங்க மிஸ்ஸஸ் அக்கௌண்ட்டில் இன்ட்ரெஸ்ட்டை கிரெடிட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தார். அவங்க வந்து அதை மறுத்துட்டாங்க. Bank இல் அப்படி செய்ய முடியாதுன்னு சார் சொல்லிட்டாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார் இத்தனை நாள் அது மாதிரி இருந்துச்சு, நீங்கள் எந்த அக்கௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடலாம் வட்டியை. ஆனால் இப்போ வந்து ரூல்ஸ் மாறிடுச்சு சார். நாங்கள் என்னங்க மாறிடுச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இப்போ எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு எந்த அக்கௌண்ட்லேருந்து deposit போடுறாங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் கொடுக்கணும். அந்த அக்கௌண்ட்டு அந்த எஸ்பி அக்கௌண்ட்லேருந்து தான் வட்டியை கிரெடிட் கொடுக்கணும், மற்ற எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு புது ரூல்ஸை சொன்னாங்க. எனக்கு இது புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. இது முன்னையெல்லாம் அந்த மாதிரி இல்லை. யார் நமக்கு யாருக்கு வட்டி கொடுக்கணும்னு சொன்னோமோ அவங்களுக்கு கிரெடிட் கொடுத்துருவாங்க. இப்போ ஏன் இப்படி இந்த மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. இந்த மாற்றத்தினால என்ன நன்மைன்னும் எனக்கு புரியல. மாற்றங்கள் வர வேண்டியது தான். எப்பயுமே மாற்றம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாற்றம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த மாற்றம் வந்து மக்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அந்த மாற்றம் மக்களுக்கு நன்மை தர்றதாக இருக்கணும். அதை விட்டுட்டு மக்களை துன்பப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது. இப்போ யார் deposit, நான் deposit பண்ணுறேன்னா நான் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்கிறேனோ, யார் அக்கௌண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணும்னு சொல்கிறேனோ அவங்க அக்கௌண்ட்டில் இவங்க வர வச்சுட்டு போக வேண்டியது தானே. என் அக்கௌண்ட்லேயே தான் வர இன்ட்ரெஸ்ட்டை வர வைப்பேன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. ஏன் அப்படி மாற்றுறாங்கன்னு நமக்கு புரியல. அவங்கள ஏங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்கும் தெரியல. தெரில சார், அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்தால் மக்களுக்கு பயனுள்ள மாற்றங்களாக கொண்டு வாங்க. சும்மா ஏதோ மாற்றம் கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் செய்ய வேணாம். இப்போ இப்போ என்ன ரிக்வெஸ்ட்னா, இதில் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்க போகிறேன். என்ன ரிக்வெஸ்ட்னா, பழைய மாதிரியே அவங்க எந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்க சொல்கிறாங்களோ, டெபாசிட்டர் அந்த இன்ட்ரெஸ்ட்டை எந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்க சொல்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட்லேயே கிரெடிட் கொடுங்க. அவங்க அக்கௌண்ட்லேயே தான் கிரெடிட் கொடுக்கணும்னு புதுசாக சொல்லாமல் அவங்க எந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட்டு கொடுக்குற மாதிரி மறுபடியும் ரூல்ஸை மாற்றினா நல்லாயிருக்கும். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இது எத்தனை வங்கியாளர்கள் போய் சேருதுன்னு தெரியல, அவங்க மாற்றுவாங்களன்னு தெரியல. இருந்தாலும் இந்த கோழி கூத்து பாருங்க, சேவல் கூவிட்டே இருக்குது. அது மாதிரி கூவ வேண்டியது நம்முடைய வேலை. விடியுதோ விடியலையோ நமக்கு தெரியாது. நன்றி, வணக்கம்.